ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மதுரையில் தமிழக வெற்றி கழகம் சார்பாக நடிகர் விஜய் அவர்கள் மிகப்பெரிய மாநாடு நடத்த திட்டம் போட்டிருக்காரு. இதுக்காக மிகப்பெரிய ஸ்டேடியமும் போட்டிருக்காங்க. அண்டு நாளைக்கு இந்த மாநாடு நடக்க போகுது. அண்டு இன்னைக்கு ஃபுல்லாக அந்த மாநாட்டில் எடுக்கிற வீடியோ சோஷியல் மீடியாவில் செம வைரலாக போயிட்டு இருக்கு. அண்ட் அங்கே நிறைய விஷயமும் நடந்துட்டு இருக்கு. காலையிலே ஒரு கல்லூரி மாணவன் பேனர் வைக்கிறதுக்காக போறப்ப அங்கே மின்சாரம் தாக்கி இறந்துட்டாரு. இது ஒரு முக்கிய புள்ளி ஆயிடுச்சு. அண்ட் அதே போல இப்ப 100 அடியில ஒரு கம்பம் ஒன்று ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அது சரிஞ்சு விழுந்துடுச்சு. ஒரு கார் மேல விழுந்ததுனால யாருக்கும் எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கல, எந்த ஒரு காயமும் ஏற்படல. பட் கார் மேல மட்டும் விழுந்துடுச்சு. மாநாடு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இப்படி நிறைய விஷயம் நடந்துட்டு இருக்கு. அண்ட் இவ்வளவு பெரிய மாநாடு இப்ப தேவையா இப்படின்னு நிறைய பேர் சோசியல் மீடியால போட்டுட்டு இருக்காங்க. அண்ட் இதே போல முன்னாடி நடந்த 2 மாநாட்டிலையும் சிறப்பான ஏற்பாடு பண்ணியிருந்தாலும் அங்க நிறைய வசதி இல்லை அப்படின்னு குற்றச்சாட்டுகள் இருந்தது. இப்ப மதுரை மாநாட்டுல அந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் வரக்கூடாது, யாருக்கும் எந்த ஒரு குறையும் இருக்கக்கூடாது அப்படின்ற நோக்கத்துல நல்ல புறா ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா எல்லா இடத்துலயும் பைப்லாம் வச்சு குடிநீர் வசதி ஏற்படுத்தியிருந்தாங்க. சேர் இல்லைன்னு கேரளால இருந்து சேர்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. பட் அப்படி இருந்தும் சில அசம்பாவிதம் நடந்துட்டு இருக்கு. அண்ட் இதை நிறைய கட்சிக்காரங்க அவங்க சாதகமா ஆக்கிட்டு இப்ப விஜய் மேல பழி போட்டு இருக்காங்க. இவர் எந்த ஒரு அனுபவம் இல்லாம அரசியல்ல இறங்கியிருக்காரு. அரசியல் இறங்குனது மட்டும் இல்லாம இப்படி நிறைய விஷயம் ஏற்படுத்திட்டு இருக்காரு. இதனால மக்களுக்கு நிறைய தொந்தரவா இருக்கு இப்படின்னு இதை வச்சு விஜய் மேல பழி போட்டு குற்றச்சாட்டு போட்டுட்டு இருக்காங்க. நடிகர் விஜய் அவர்கள் இந்த மாநாட்டுக்கு யாரும் பள்ளி மாணவர்கள் வர வேணாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. பட் அப்படி இருந்தும் நிறைய பேர் அவர் பேச்சை மீறி வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா நிறைய கூட்டம் வரும், கூட்ட நெரிசல்ல எல்லாருக்கும் ஏதாவது ஏற்படும் அப்படின்ற ஒரு உள்நோக்கத்தோட சொன்னாங்க. பட் அதை கண்டுக்காம விஜய் நேர்ல பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்துல வந்துட்டு இருக்காங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்ப 100 அடி கம்பம் கீழே விழுந்திருக்கு. அதை பத்தி உங்க பண்ணி நம்ம கான்வர்ஸ்ல பண்ணுங்க. Thank you friends.